அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லட்சுமி. எனக்கு தற்போது இருபத்தி ஆறு வயது ஆகிறது. நான் ஊத்தங்கரையை அடுத்த ஜோதி நகரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக வேலை செய்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் இளங்கோ. அவர் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வருகிறார். நான் வேலை செய்த அரசு நடுநிலைப் பள்ளியில்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த சாத்தூர் கிராமத்தை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான சிவகுமார் என்பவரும் கணித ஆசிரியராக வேலை செய்து வருகிறார். அவருக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பே திருமணமாகிவிட்டது. அவருடைய மனைவியின் பெயர் விக்டோரியா. அவருக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளது. சிவகுமாரும் நானும் ஒரே அரசு பள்ளியில் வேலை செய்வதால் எங்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் எங்களுக்குள் நட்பாக மாறியது. அதன் பிறகு நானும் அவரும் செல்போன் எண்ணை மாற்றிக்கொண்டு மணிக்கணக்கில் பேசி வந்தோம். ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நானும் அவரும் அவருடைய பைக்கில் பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றி செய்தோம். அதன் பிறகு அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் செய்தோம். நான் அடிக்கடி எங்களுடைய பள்ளியில் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறது என்று சொல்லி என் கணவனை ஏமாற்றிவிட்டு நான் சிவகுமாருடன் ஊர் சுற்றுவதும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தேன். நான் இப்படி அடிக்கடி ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறது என்று சொல்வது என் கணவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அரசு பள்ளியில் வேலை செய்து கொண்டு எப்படி அடிக்கடி நீ ஸ்பெஷல் கிளாஸ் செல்கிறாய் என என்னிடம் கேட்டார். நானோ இல்லை, மாணவர்களின் கல்விதான் எனக்கு முக்கியம், அவர்கள் நல்ல மார்க் எடுப்பதற்காக நான் கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறேன் என சொன்னேன். ஆனால் நான் அடிக்கடி இப்படி போவது என் கணவனுக்கு என் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அது அது மட்டுமல்ல, சிவகுமாருடன் தொடர்பு ஏற்பட்ட பிறகு நான் அடிக்கடி செல்போனிலும் பேசி வந்ததையும் என் கவனன் கணவன் கண்டித்தார். நான் ஏன் அடிக்கடி செல்போனில் பேசுகிறேன், அடிக்கடி ஸ்பெஷல் கிளாஸ் என்று செல்கிறேன் என அவர் என்னிடம் ரகசியமாக என்னை கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படி அவர் கண்காணிக்கும் போதுதான் நான் என்னுடன் வேலை செய்த ஆசிரியரான சிவகுமாருடன் தகாத உறவில் இருப்பதும், நான் அடிக்கடி அவருடன் தனிமையில் உல்லாசமாக இருப்பதும், அவருடன் சேர்ந்து ஊர் சுற்றுவதையும் அவர் கண்டுபிடித்தார். இதை என் கணவனுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதன் பிறகு என் கணவன் என்னை கண்டிக்கவும் செய்தார். உன்னை நான் நம்பிதானே உன்னை வேலைக்கு நான் அனுப்புகிறேன், இப்படி நீ எனக்கே துரோகம் செய்து விட்டாயே என என்னிடம் சண்டையிடவும் ஆரம்பித்தார். ஆனால் நான் எனக்கு சிவகுமாரை தான் ரொம்ப பிடித்திருந்தது. என் கணவனான இளங்கோவனை விட சிவகுமார் தான் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவருடன் நான் வாழ வேண்டும் எனவும் ஆசைப்பட்டேன். அதனால் என் கணவன் சண்டை போட்டுவிட்டு என்னை விட்டு பிரிந்து சென்றாலும் கூட எனக்கு பரவாயில்லை. ஏனென்றால் நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு நல்ல வருமானமும் வருகிறது. கணவனுடைய தயவு எனக்கு தேவையில்லை. என் கள்ளக்காதலான சிவகுமாருடன் இருந்த தொடர்பே எனக்கு போதுமானதாக இருந்தது. அதனால் நான் அதனை நான் என் கணவனிடமே நேரடியாக சொல்லியும் விட்டேன். உன் உனக்கு விருப்பம் இருந்தால் என்னுடன் வாழு, இல்லை என்றால் நீ என்னை பிரிந்து சென்றுவிடு. எனக்கு வருமானமும் வருகிறது. நான் சிவகுமாருடன் தான் தொடர்பு வைத்துக் கொள்வேன், அதை நான் முறிக்க மாட்டேன். நீ உன் சொல் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன் என என் கணவனிடம் நான் சொல்லிவிட்டேன். இது என் கணவனுக்கு கடுமையான ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது.
இதனால் என்னையும் சிவகுமாரையும் ஒரு நாள் சந்தித்து இருவரையும் கண்டிக்கவும் செய்தார். ஆனால் நாங்கள் இருவருமே அதனை நாங்கள் பொருட்டாக எடுத்து எடுத்துக்கொள்ளவில்லை. நான் என் காதலான சிவகுமாரிடம் சொல்லிவிட்டேன், என் கணவனை எல்லாம் நீ பெருசாக எடுத்துக்கொள்ளாதே. அவர் என்னுடன் வாழ்ந்தாலும் சரி, வாழாமல் என்னை விட்டு பிரிந்து சென்றாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. எனக்கு அரசாங்க உத்தியோகமும் நல்ல வருமானமும் வருகிறது. அதனால் நம்முடைய உறவை நாம் தொடர்ந்து கொள்வோம் என நான் கூறினேன். அதற்கு சிவகுமாரும் சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு என்னதான் என் கணவன் எங்களை கண்டித்தாலும் கூட நாங்கள் அதனை ஒரு பொருட்டாக மதிப்பதே இல்லை. எங்களுடைய தகாத உறவு அதன் பிறகு தொடரவும் செய்தது. நாங்கள் நினைத்த போதெல்லாம் உல்லாசம் அனுபவிப்பது, ஒன்றாக ஊர் சுற்றுவதை நாங்கள் வழக்கமாக கொண்டிருந்தோம். இது என் கணவனுக்கு கோபத்தின் கணவனுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் நாங்கள் இருவரும் தகாத உறவை தொடர்ந்ததால் என் கணவனுக்கு சிவகுமார் மீது கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டது. என்னை அவர் பறித்து விட்டதாக நினைத்து சிவகுமாரை கொலை செய்ய அவர் முடிவும் செய்தார். இதற்காக ஊத்தங்கரை வட்டிக்காரன் வட்டத்தை சேர்ந்த கூலிப்படை தலைவனான வெள்ளச்சாமியை என் கணவன் சந்தித்திருக்கிறார். அவரிடம் என் காதலனான சிவகுமாரை கொலை செய்ய ஐந்து லட்ச ரூபாய் தருவதாகவும் பேரம் பேசியும் இருக்கிறார். அதற்கு முன்பணமாக என் கணவர் சிவகுமாரை கொலை செய்ய ஒரு லட்ச ரூபாயை அட்வான்ஸாகவும் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு கூலிப்படையை சேர்ந்த ஆறு பேர்கள் என் காதலனான சிவகுமாரை கொலை செய்ய திட்டமிட்டும் இருக்கிறார்கள். இதற்காக சம்பவத்தன்று வேலையை முடித்துவிட்டு சிவகுமார் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு சென்றிருக்க அவரை இடையிலேயே வழிமறித்த கூலிப்படையை சேர்ந்த கும்பல் அவரை கார் ஸ்கார்பியோ காரில் அவரை கடத்திச் சென்றனர். மேலும் அந்த ஆறு பேரில் ஒருவன் அவருடைய பைக்கையும் கூடவே ஓட்டிச் சென்றான். அதன் பிறகு அவர்களுடைய பிளானே நாட்டாரம்பள்ளி அருகே இருக்கக்கூடிய பகுதிக்கு அவரை அழைத்துச் சென்று தண்டவாளத்தில் அவரை அவரை தள்ளிவிட்டு ரயிலேற்றி கொலை செய்வதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதாவது என் கணவனை கட்டையாலே அடித்து கொலை செய்துவிட்டு அவருடைய பிணத்தை தண்டவாளத்தில் போட்டு ரயிலேறி செத்தது போல செட்டப் செய்யதான் அவர்கள் திட்டமிட்டும் இருந்தனர். ஆனால் அதே திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக என் காதலனான சிவகுமாரையும் கடத்தி சென்றனர். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போல அங்கு ரயில் வரவே இல்லை. அதனால் அவர்கள் தங்களுடைய பிளானை மாற்றிவிட்டனர். கட்டையாலேயே சரமாரியாக அடித்து சிவகுமாரை கொலை செய்துவிட்டனர். அதன் பிறகு அடையாளம் தெரியாமல் இருப்பதற்காக அவர்கள் கூலிப்படை தலைவரான வெள்ளச்சாமி லாரி ஓட்டுவதால் அவருடைய லாரியை எடுத்து வந்து என் காதலான சிவகுமாரின் தலையில் மீது ஏற்றியே ஆள் அடையாளம் தெரியாத வரைக்கும் செய்துவிட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்த இன்னொரு தவறு, என் காதலான சிவகுமாரை கொலை செய்த பிறகு அவருடைய பையையும் அவருடைய ஸ்கூட்டரையும் கொஞ்சம் தூரத்தில் தள்ளியே விட்டுவிட்டு சென்று விட்டனர். சிவகுமார் இறந்த இடத்திலேயே அவர் அவருடைய பையை மீட்ட போலீசார் அதிலிருந்த ஐடி கார்டு மூலமாக இறந்து போனது சிவகுமார் தான் என்பதை உடனடியாக கண்டுபிடித்து விட்டனர். மேலும் அந்த சிவகுமார் கொலை செய்யப்பட்ட இடத்திலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அவருடைய இருசக்கர வாகனம் நின்றது. இதனால் போலீசார் இறந்து போனது சிவகுமார் தான் என்பதையும் உறுதி செய்துவிட்டனர்.
அதன் பிறகு சிவகுமாருடைய செல்போனை கைப்பற்றிய போலீசார் ஆய்வும் செய்தனர். அப்போதுதான் சிவகுமாருடன் அதிக நேரம் பேசியது நான் தான் என்பதும் அடிக்கடி நானும் சிவகுமாரும் பேசியதையும் போலீசார் கண்டுபிடித்து என்னை அழைத்து விசாரணையும் செய்தனர். அப்போதுதான் நான் நடந்த விஷயங்களை நான் சொன்னேன். சிவகுமாரும் நானும் ஒரே பள்ளியில் வேலை செய்கிறோம். இதனால் எனக்கும் அவருக்கும் தொடர்பு ஏற்பட்டது. இதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. நாங்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து எங்களுடைய காதலையும் வளர்த்து வந்தோம். இந்த விவகாரமானது என் கணவனுக்கும் தெரிந்துவிட்டது. அவர் எங்களுடைய காதலை வந்து கண்டித்தார். ஆனால் நாங்கள் அதனை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. காரணம், நாங்கள் இருவரும் சம்பாதிப்பதால், என் கணவன் வந்து எலக்ட்ரீஷியனாக இருப்பதால் அவருக்கு போதிய வருமானம் இல்லாததால் நான் அவரை அவர் என்ன செய்து விடுவார் என நினைத்து நான் என் கணவனை துச்சமாக நினைத்து சிவகுமாரன் தகாத உறவை தொடர்ந்தேன். அதனால் இந்த கொலைக்கும் என் கணவனுக்கும் ஏதேனும் சந்தேகம் இருக்க சம்பந்தம் இருக்க வாய்ப்பிருப்பதாக நான் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தேன். இதனால் போலீசார் உடனடியாக என் கணவனை பிடித்து அவர்களின் பாணியில் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் என் கணவன் வேறு வழியின்றி தானும் த கூலிப்படையை சேர்ந்த வெள்ளசாமியும் சேர்ந்துதான் திட்டமிட்டு சிவகுமாரை கொலை செய்தும் அவரை கடத்திச் சென்று கட்டையாலே அடித்து கொலை செய்து முகத்தை சிதைத்தோம் என்று நடந்த அத்தனை விஷயங்களையும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தார். இளங்கோவை கைது செய்த என் கணவனை இளங்கோவை கைது செய்த போலீசார் அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கூலிப்படை தலைவரான வெள்ளச்சாமியை அதிரடியாக கைதும் செய்தனர். அதன் பிறகு அவரிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் அவருடன் சேர்ந்து இந்த வெள்ளச்சாமியை கொலை செய்த மேலும் ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்தனர். கூலிப்படை தலைவரான வெள்ளச்சாமி, கூலிப்படையை சேர்ந்த இந்திரா நகரை சேர்ந்த ஹரிஹரன், வண்டிக்காரன் வட்டம் பகுதியை சேர்ந்த அறிவழகன், சத்தியமூர்த்தி, இளங்கோ, வேம்பரசன் மற்றும் சிவகுமாரை கடத்திய காரின் உரிமையாளர் கணேசன் ஆகிய எட்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். எட்டு பேர் சேர்ந்து என் காதலனான சிவகுமாரை கொலை செய்து அவனுடைய முகத்தை சிதைத்து காட்டுப்பகுதியில் வீசி சென்றது இந்த விசாரணையில் தெரிய வந்தது. அதையடுத்து அனைவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.